தேவ பிள்ளைகளே, ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
எழும்பி
பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே, உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது, உன் ஒளி வந்தது, மகிமை உதித்தது, மகிமை உன்மேல் உதித்தது, அவர் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. என்னுடைய துயரத்தின் நாட்கள் எப்பொழுது முடியும் என்று சொல்லி கலங்கி நிற்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா 60:20 வசனம். நெகிழப்பட்டாய் நீ கைவிடப்பட்டாய், ஒருவரும் கடந்து நடவாததாய். நெகிழப்பட்டாய் நீ கைவிடப்பட்டாய், ஒருவரும் கடந்து நடவாததாய். நித்திய மாட்சியாய் தலைமுறை மகிழ்ச்சியாய், நித்திய மாட்சியாய் தலைமுறை மகிழ்ச்சியாய் அலங்கரிப்பாரே உன்னை இயேசு, அலங்கரிப்பாரே உன்னை.
எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையானீர்கள். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இயேசுவின் நாமத்தில் இந்த வருடத்திலே எல்லா கட்டப்பட்ட காரியங்கள்லேருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு விடுதலை உண்டாவதாக.
சூரியன்
வெளிச்சம் தரவில்லையோ, சந்திரன் வெளிச்சம் தரவில்லையோ, சூரியன் வெளிச்சம் தரவில்லையோ, சந்திரன் வெளிச்சம் தரவில்லையோ, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், தேவனே உனக்கு மகிமை, உன் தேவனே உனக்கு மகிமை. எழும்பி பிரகாசி என் மகனே, எழும்பி பிரகாசி என் மகளே. அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியிலே 2026ஆம் ஆண்டிற்கான வாக்குத்தத்தத்தை தியானிக்க போகிறோம். வாக்குத்தத்தம் என்னவென்று கேட்க ஆயத்தமா? இப்பொழுது கேட்கலாமா? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
தேவ பிள்ளைகளே, இதுதான் கர்த்தர் இந்த விசுவாச நேர தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கிற 2026ஆம் ஆண்டிற்கான வாக்குத்தத்தம். நாம் எல்லாரும் இதை இப்பொழுது சேர்ந்து இந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யலாமா? நான் சொல்ல சொல்ல என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள். சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தில், இந்த 2026ஆம் ஆண்டில்
இயேசுவின் நாமத்தில் இந்த 2026ஆம் ஆண்டில் நான் எழும்பி பிரகாசிக்கிறேன்.
நான் எழும்பி பிரகாசிக்கிறேன். ஏனெனில் இயேசுவின் மூலம்
ஏனெனில் இயேசுவின் மூலம்
கர்த்தருடைய ஒளி எனக்கு வந்தது.
கர்த்தருடைய ஒளி எனக்கு வந்தது.
கர்த்தருடைய மகிமை என்மேல் உதித்தது.
கர்த்தருடைய மகிமை என்மேல் உதித்தது.
இயேசுவின் நாமத்தில்.
இயேசுவின் நாமத்தில்.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுதும் கூட இந்த வாக்குத்தத்தத்தை குறித்த நாம் ஒரு தியானத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம்.
நாம் முதலாவதாக எதை பார்க்க போகிறோம்? இந்த வசனத்தில் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது. இதை தான் நாம் முதலாவதாக என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை புரிந்து கொள்வதற்கு நாம் இதுக்கு முந்தின அதிகாரத்தினுடைய கடைசி இரண்டு வசனம் ஏசாயா 59 20 மற்றும் 21 வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம்.
மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேல் இருக்கிற என் ஆவியையும் நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்த வார்த்தையாகிய ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் அதற்கு முந்தின அதிகாரமாகிய ஏசாயா 59ஆம் அதிகாரத்தை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. ஏனென்றால் அந்த அதிகாரத்திலே முதல் இரண்டு வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. அப்போ ஏன் நான் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி நாட்கள் உள்ள ஜனங்கள் வந்து கேட்குறாங்க, சரி ஆண்டவரே, எங்களை ரட்சிக்க உம்முடைய கை குறுகி போகவில்லை என்றால் அப்போ ஏன் இன்னும் நாங்கள் உம்முடைய ரட்சிப்பை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் உடனே அவங்களுக்கு பதில் சொல்றாரு பாருங்க, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்கிற்று. அப்ப பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் அந்த ஜனங்கள் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எப்பா, உன்னோட அக்கிரமம் தான் உனக்கும் உன் தேவனுக்கும் என்னது நடுவாக பிரிவினை என்ன செய்யிட்டு உண்டாக்கிற்று. அப்போ பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவுக்கு முன் கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி பாருங்க. யூதேயா எருசலேமை எசேக்கியா ராஜாவாக ஆண்ட அந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்கதரிசி பாருங்க, எருசலேம் பட்டணத்திலே அவர் தீர்க்க தரிசனம் உரைத்த ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். அவருடைய நாட்களில் வாழ்ந்த அந்த இஸ்ரேல் ஜனங்கள், அந்த எருசலேம் பட்டணத்தார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க பாருங்கள் தேவ பிள்ளைகளே. அன்றைய நாட்களில் நாம் ஏசாயா 59ல 3லேருந்து 8 வசனம் வாசித்தோம்னா, இங்கே வசனம் சொல்லுகிறது, அந்த சமுதாயம் எப்படி பாவத்தினால் நிரம்பி கிடந்தது அப்படின்னு சொல்லி இங்கே வேதம் சொல்லுது. சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது தேவன் பார்க்கிறாரு, அப்போ என் ஜனத்தை ரட்சிக்க ஒருவரும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே தான் இப்போ கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, நானே என் ஜனத்தை என்ன செய்வேன், ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரே பாருங்க இப்போ என்ன செய்கிறாரு, தம்முடைய ஜனத்தை ரட்சிக்கும்படி அவர் என்ன செய்கிறாரு, கிரியையில இறங்குறாரு பாருங்க. அப்படி சொல்லிட்டு தான் 20வது வசனத்துல தேவன் பாருங்க எருசலேமில் உள்ள தம்முடைய ஜனத்திற்கு, அன்றைக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஏனெனில் இயேசு கிறிஸ்து வெறும் இஸ்ரேல் ஜனங்களை ரட்சிக்க வந்த இரட்சகர் அல்ல, இயேசு கிறிஸ்து உலகத்தில் உள்ள சகல ஜனங்களையும் ரட்சிக்க வந்த அவர் உலக இரட்சகராக இருக்கிறார். அப்போ பாருங்க, அதனால தான் இப்போ ஏசாயா 59:20 கர்த்தர் என்ன பண்றாரு, இந்த எருசலேமில் உள்ள அந்த யூதேயா ராஜ்யத்தில் உள்ள ஜனங்களுக்கு, இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, உலகத்தில் உள்ள சகல ஜனங்களுக்கு வாக்கு பண்றாரு. மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். அப்போ பாருங்க, இங்க ஏசாயா 59:20 கர்த்தர் என்ன செய்கிறார், வாக்கு பண்ணுகிறார். மீட்பரை நான் என்ன செய்வேன், அனுப்புவேன்னு சொல்லி அவர் வாக்கு பண்ணாரு. பாருங்க, இந்த வாக்கு தத்தத்தின்படிதான் தேவ பிள்ளைகளே பாருங்க, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட 700 ஆண்டுகளுக்கு பின்பு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள் மீட்பராக இரட்சகராக வந்து என்ன செய்தார், வந்து பிறந்தார். பாருங்க, அதைத்தான் கடந்த வாரத்திலே நாம் கிறிஸ்துமஸ் செய்தியாக என்ன செய்தோம், தியானித்தோம். அப்போ இயேசு கிறிஸ்து பாருங்க இந்த உலகத்துக்குள் வந்தபோது அவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம். பாருங்க, யோவான் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
தேவ பிள்ளைகளே, எருசலேமில் உள்ள தம்முடைய ஜனங்களையும் இஸ்ரேல் தேசத்தில் உள்ள தம்முடைய ஜனங்களையும், அது மட்டுமல்ல உலகத்தில் உள்ள சகல தேசங்களிலும் உள்ள சகல ஜனங்களையும் ரட்சிக்கும்படி உலகில் வந்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் இந்த உலகில் ஊழியம் செய்த நாட்களிலே பாருங்க, அவர் அங்கே எருசலேமில் இருந்த அந்த தேவாலயத்தில் அவர் என்ன செய்தார்? பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போது சொன்ன வார்த்தைகளை தான் எங்கே நாம் என்ன செய்கிறோம்? வாசிக்க கேட்கிறோம். இயேசு பாருங்க, அன்றைக்கு தம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இப்பொழுது எழுதப்பட்ட இந்த வேத வசனத்தின் மூலம் சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகல ஜனங்களையும் பார்த்து சொல்லுகிறாரு. என்ன சொல்றாரு? நான் உலகத்திற்கு ஒளியா என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை என்ன செய்வான்? அடைந்திருப்பான். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு இந்த வார்த்தையை என்ன பின்னணியிலே அந்த எருசலேம் தேவாலயத்திலிருந்து சொல்லுகிறார் என்றால், இந்த வார்த்தைகளை இயேசு சொன்ன அந்த காலகட்டத்தில் எருசலேம் பட்டணத்தில் பாருங்க, ஒரு பெரிய பண்டிகை கொண்டாடப்பட்டது. கூடார பண்டிகை என்று சொல்லி ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் கூடாரத்திலே வாழ்ந்தார்களே, அதை நினைவு கூறும்படி வருட வருடம் இந்த பண்டிகை என்ன செய்யப்பட்டது? கொண்டாடப்பட்டது. அப்போ அந்த வனாந்தரத்தில் கர்த்தர் மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் தம்முடைய ஜனங்களை வழிநடத்தினாரே, அதை நினைவு கூறும்படி என்ன அந்த எருசலேம் தேவாலயத்தில் அந்த பண்டிகை கொண்டாடும் போது என்ன செய்தார்கள் என்றால், பெரிய அந்த எருசலேம் தேவாலயத்தில் பெரிய ரொம்ப மிகப்பெரிய குத்து விளக்குகள் வைக்கப்பட்டு பாருங்க, அந்த விளக்குகளிலிருந்து வந்த ஒளி அந்த எருசலேம் தேவாலயத்தையும் பாருங்க. அது மட்டும் இல்லை, எருசலேம் தேவாலயம் ஒரு மலைப்பகுதியில் சியோன் என்ற மலையிலே அது இருந்தபடியால் பாருங்க, அதற்கு சுற்றி இருந்த அந்த தாழ்வான எருசலேம் பட்டணத்தின் அந்த பகுதிகளுக்குள்ளெல்லாம் அந்த வெளிச்சம் என்ன செய்தது? அந்த குத்து விளக்கிலிருந்து வந்த வெளிச்சம் பிரகாசித்தது. அப்போ பாருங்க, அது ஒரு மகிமையான ஒரு காட்சியாக இருந்தது. எருசலேம் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த குத்து விளக்குகளிலிருந்து வந்த வெளிச்சம் பட்டணத்தையே என்ன செய்தது? வெளிச்சமாக்கிற்று. அப்போ பாருங்க, இந்த பின்னணியில தான் இப்போ இயேசு அந்த ஜனங்களோடு பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? எப்பா, பழைய ஏற்பாட்டு காலத்துல உங்களுடைய முன்னோர் வனாந்தரத்துல போறதுக்கு வழி தெரியாம என்ன செய்தாக இருந்தாங்க.
என்ன வழியில போறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவர்களுக்கு வழிகாட்டும்படி மேக ஸ்தம்பத்திலே அன்றைக்கு அவர்களுக்கு வெளிச்சம் காண்பித்தேனே, அந்த தேவன் வேற யாரும் இல்லை, நான் தான். இப்ப நான் தான் உங்களை ரட்சிக்கும்படி மாம்சத்திலே வந்திருக்கிறேன். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லி இயேசு பாருங்க அன்றைக்கு தம்முடைய வார்த்தைகளை நேரில் கேட்டவர்களிடத்திலும் இன்றைக்கு பாருங்க இந்த வேத வசனங்களின் மூலமாக உலகமெங்கும் இந்த வசனங்களை கேட்கிற நம்மோடும் கூட இந்த வார்த்தைகளை என்ன செய்கிறார், பேசுகிறார். என்ன சொல்றாரு பாருங்க, அன்றைக்கு அந்த எருசலேம் தேவாலயத்திலே பாருங்க அந்த விளக்கு ஏற்றப்பட்டு அந்த பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதே போலதான் பாருங்க இன்றைக்கும் கூட பாருங்க ஜனங்கள் பாருங்க, நாம் வாழுகிற தேசத்துல கூட ஜனங்கள் பாருங்க தேவாலயத்துக்கு செல்லும்போது பாருங்க தேவாலயத்துக்கு பின்னாடி மெழுகுவர்த்தி அந்த குத்து விளக்கு சின்ன சின்ன குத்து விளக்குகள் இருக்கும். அதை போய் என்ன செய்வாங்க, எரிய விடுவாங்க. பாருங்கள் தேவ பிள்ளைகளே, எதற்காக அப்படி செய்யப்பட்டது? அன்றைக்கும் இன்றைக்கும் எதற்கு செய்யப்பட்டது? அது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நமக்கு காட்டுகிறது. என்ன காட்டுகிறது? மனுஷன் இன்னைக்கு பாவ இருள்ல என்ன செய்யறான், இருக்கிறான். மனிதன் இன்னைக்கு பாவத்துக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இருளிலே இருக்கிறான். அப்போ மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஒளி என்னது தேவைப்படுது, ஒளி தேவைப்படுது. அப்போ தேவாலயத்துல என்ன நோக்கத்துக்கு அந்த குத்து விளக்கை எரிய விடுறாங்க? இங்க வந்தா மனுஷனுடைய வாழ்க்கை என்ன, கடவுள் உங்களுடைய இருதயத்தை என்ன செய்வார்? உங்கள் இருளை நீக்கி உங்களை ஒளி பெறும்படி செய்வார், உங்கள் வாழ்க்கையை ஒளியேற்றுவார் என்ற எதிர்பார்ப்புல தான் பாருங்க கோயிலில் அந்த விளக்கு என்ன செய்யப்படுது பாருங்க, அந்த குத்து விளக்கு எரிய வைக்கப்படுது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இந்த வார்த்தைகளின் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இருள் நீங்கி வெளிச்சம் பெறுவோம் என்ற எதிர்பார்ப்போடு அந்த காரியத்தை செய்கிறோமே தேவ பிள்ளைகளே, அந்த ஒளியானவர் இப்பொழுது உலகில் வந்துவிட்டார். அவர் சொல்லுகிறார், நானே உலகத்திற்கு என்ன செய்கிறேன், ஒளியாயிருக்கிறேன். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. இப்போ யோவான் 1ஆம் அதிகாரத்துக்கு போவோம் பாருங்க. யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
ஆம் பிரியமானவர்களே, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? மனிதர்களாகிய நாம் இன்னைக்கு பாருங்க, பாவத்திலே பல்வேறு பாவத்தில் இன்னைக்கு அகப்பட்டு பாருங்க கட்டப்பட்டவர்களாய், பாவத்தினால் கட்டப்பட்டவர்களாக, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, பொருளாசை, பதவி ஆசைகள், பலவிதமான அசுத்த இச்சைகள், கோபம், எரிச்சல், பொய், இப்படி பல்வேறு பாவங்களினால் இன்றைக்கு உலக மனுஷன் பாருங்க கட்டப்பட்டவனாக இருக்கிறான். அதனாலதான் கடவுள் தன்னுடைய வாழ்க்கையை ஒளியேற்ற மாட்டாரா, தனக்குள் இருக்கிற இருளை நீக்கி ஒளியேற்ற மாட்டாரா என்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் பாருங்க அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்திலையும் அதனால தான் அந்த விளக்கை எரிய விட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, கடவுள் தான் தங்களுடைய இருளை எனது வெளிச்சமாக்குகிறவர். அதே போலதான் இன்றைக்கும் தேவாலயங்களுக்கு போறவங்க அப்படி செய்கிறாங்க. ஏன்? தங்களுடைய இருள் வெளிச்சமாக மாறணும்னு எதிர்பார்க்காங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு அந்த எருசலேம் பட்டணத்தில் உள்ள அந்த ஜனங்களுக்கும் சரி, இன்றைக்கு என்னுடைய இருளை கடவுள் வெளிச்சமாக்க மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களாகிய உங்களையும் பார்த்து இன்றைக்கு இயேசு என்ன சொல்றாரு? நானே அந்த ஒளியா என்ன செய்கிற இருக்கிறேன், உன்னுடைய பாவ இருளை நீக்கி உன் வாழ்விலே உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற அந்த உலகத்துக்கு ஒளி நானே. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்னை விசுவாசிக்கும் போது, என்னை ஏற்றுக்கொள்ளும் போது என்னாகும்? உன்னை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி இயேசு இன்றைக்கு உங்களோட என்ன செய்கிறார்? பேசுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்குள் இருக்கும் அந்த சகல பாவ இருளையும் நீக்கி உங்கள் வாழ்விலே வெளிச்சத்தை கொண்டு வருகிற அந்த மெய்யான ஒளி வேற யாரும் இல்லை, அவர் இயேசு கிறிஸ்துவே, இயேசு கிறிஸ்துவே. அப்போ பாருங்க, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கும் இருள் நீங்கி நாம் இந்த ஒளியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணுமா? பாருங்க, அதே யோவான் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ஒருவேளை நீங்க பல பாவ இருளினால் கட்டப்பட்டிருக்கீங்களா? பல்வேறு கோபம், எரிச்சல், பல்வேறு இச்சைகள் அடிமைப்பட்டு விடுதலை பெற முடியாமல் நீங்கள் இருக்கிறீர்களா? இயேசு சொல்றாரு, நானே உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியா இருக்கிறேன். அப்போ இயேசு இன்னைக்கு என்ன சொல்றாரு? உங்களை பார்த்து, இன்றைக்கு நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்து தான் என் இருளை நீக்கி என்னோட வாழ்க்கையை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று விசுவாசித்து இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசம் வைப்பீர்களானால், ஆம் இயேசுவே, நீர் என்னுடைய இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்பதை நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன். என் இருதயத்துக்குள்ளே வாரும் இயேசுவே என்று சொல்லி நீங்கள் அழைப்பு கொடுப்பீர்கள் என்றால் என்ன தெரியுமா ஆகும் தேவ பிள்ளைகளே? இங்கே வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அவர் என்ன செய்தார்? அதிகாரம் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் துவக்கத்திலே, புதிய ஆண்டின் துவக்கத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். என்ன சொல்லுகிறாரு? என் மகனே, என் மகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் உன்னுடைய விசுவாசத்தை வை. அவரை உன் இருதயத்துக்குள்ளே உன்னுடைய ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்டு என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் அவரே என்று சொல்லி நீங்கள் இந்த நாளிலே விசுவாசிக்கும் போது, தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டின் துவக்கத்திலேயே உங்க இருள் நீங்கி நீங்கள் மெய்யான ஒளி அடைவீர்கள். உங்களுக்குள்ள இருக்கிற பாவ இருள் நீங்கி இந்த இயேசு கிறிஸ்துவினால் வருகிற அந்த ரட்சிப்பு, அந்த பாவ இருள், அந்த விடுதலையை நீங்கள் அனுபவித்து தேவனுடைய பிள்ளைகளாய் இன்றைக்கு என்ன செய்வீர்கள்? மாற்றப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அப்போ எப்போ நம்ம இருதயத்துக்குள்ளே இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அந்த நிமிடமே அந்த ஏசாயா 60:1 நிறைவேறி விடுகிறது. உன் ஒளி என்ன செய்தது? வந்தது. ஆம், இயேசுவாகிய ஒளி நமக்குள் வந்தவுடன் இப்பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா என்ன செய்து விடுகிறோம்? மாறிவிடுகிறோம். நமக்குள் இருக்கும் பாவ இருள் நீங்கி நாம் தேவனுடைய மெய்யான ஒளியை பெற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாறிவிடுகிறோம். இதுதான் இந்த வருடத்திலே ஆரம்பத்திலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற நற்செய்தி. தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்கள் இருளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒளியின் பிள்ளைகளாய் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதனால் இதுவரையிலும் ஒருவேளை நீங்கள் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதிருந்தால், அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால், என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? நான் ஜெபிக்க ஜெபிக்க என்னோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையின் இருளை நீக்கி வெளிச்சமாக்க போகிறார். அதன் மூலம் இயேசுவாகிய ஒளி இப்போ உங்களுக்குள்ள வந்த உடனே ஏனி நீங்க இந்த வருடத்திலே எழும்பி பிரகாசிக்கலாம். இந்த வருடத்திலே தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அத்தனை நன்மைகளையும் நீங்க என்ன செய்யலாம்? அனுபவிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நான் சொல்ல சொல்ல என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் மூலம் உம்மிடத்தில் வருகிறேன்.
அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் மூலம் உம்மிடத்தில் வருகிறேன்.
எனக்குள்ளே பாவ இருள் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன்.
எனக்குள்ளே பாவ இருள் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன்.
என் பாவத்திலிருந்து மனம் திரும்பி உலகத்திற்கு ஒளியாயிருக்கிற
என் பாவத்திலிருந்து மனம் திரும்பி உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு என் இருதயத்துக்குள்ளே வரும்படியாய் அழைக்கிறேன்.
ஆண்டவர் இயேசு என் இருதயத்துக்குள்ளே வரும்படியாய் அழைக்கிறேன். அதன் மூலம் என் வாழ்விலே மெய்யான ஒளி இந்த நாளிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன்.
அதன் மூலம் என் வாழ்விலே மெய்யான ஒளி இந்த நாளிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன்.
என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாய், தேவனுடைய பிள்ளையாய் என்னை மாற்றும்படி இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாய், தேவனுடைய பிள்ளையாய் என்னை மாற்றும்படி இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
பிதாவே, என் ஜெபத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றினதுக்காக நன்றி.
பிதாவே, என் ஜெபத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றினதற்காக நன்றி.
ஆமேன்.
ஆமென்.
தேவ பிள்ளைகளை இப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோக தகப்பனே, இயேசுவின் மூலமாக இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளோடு பேசிய வார்த்தைக்காக நன்றி. யார் யார் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ எல்லாரும் இந்த நாளில் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனோட பிள்ளைகளாய் மாற்றப்பட்டாக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மேய்ப்பராய் இருந்து உம்முடைய பிள்ளைகள் நான் தாழ்ச்சியடையேன் என்ற வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவீராக. இந்த வருடம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்விலே ஆண்டவரே வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி ஆண்டவரே பாதைகளெல்லாம் நெய்யாய் பொழியட்டும். இந்த வருடம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எந்தெந்த காரியத்திலும் உம்முடைய பிள்ளைகள் கட்டப்பட்டு சிறைப்பட்டிருக்கிறார்களோ அதிலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற அந்த சாபங்கள், வியாதிகள், அந்த பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள்லேருந்து இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குனதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்தி மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்க வர நினைப்பூட்டுகிறேன். இயேசு ஆண்டவர். ஒவ்வொரு நாள் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.